வாழ்க்கையில் இங்கே படிச்சுட்டு நிறைய பேர் வந்து பணத்துக்காக ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணம் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்போ யாருக்கு தான் அந்த பணம் வந்து கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே அரசியல் செய்யக்கூடியவங்களுக்கும், திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், ஏமாத்துறவங்களுக்கும், திருடுறவங்களுக்கும் வாழ்க்கை ஜெகஜோதியாக இருக்குது. அப்போ நம்மளும் அரசியலுக்கு போயிடலாமா, சினிமாவுக்கு போயிடலாமா, திருட போயிடலாமா அப்படின்னு நீங்கள் வந்து கேள்வி கேட்குறது எனக்கு வந்து புரியுது. அது எல்லாமே வந்து நம்ம தலையில் வந்து எழுதியிருக்கணும். அரசியல், சினிமா, திருட்டு, ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது, இதெல்லாம் நம்மக்கிட்ட நமக்கு வந்தால் மட்டும்தான் அந்த வேலையை கூட உருப்படியாக செய்ய முடியும். இங்கே நிறைய பேர் அந்த வேலை இல்லாமல் அந்த வேலையை நம்ம ட்ரை பண்ணி நம்ம வந்து மாட்டிக்குவோம். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருடன்கள் வந்து திருடிக்கிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து மாட்டவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் மாட்டாத திருடர்களும் நிறையா பேர் இருக்காங்க உலகத்தில். சினிமாவும் அப்படி தான், அரசியல் அப்படி தான், எல்லாமே வந்து எழுதியிருந்தால் மட்டும்தான் நடக்கும்.